சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பிரபலமான rahul tiky அப்படிங்கிற இன்ஸ்டாகிராமர் வந்து உயிரிழந்திருக்க சம்பவம் எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம jacqueline அவங்க பிக் பாஸ்ல இருந்து எவிக்ட் ஆகி வந்ததுல மன உளைச்சல்ல ஒரு ரசிகைக்கு நடந்தது என்ன அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பிரபலமான ஒருத்தர் அப்படின்னு சொன்னா rahul tiky அவங்கள சொல்லலாம். அதாவது மக்களை என்டர்டெயின் பண்றதுக்காகவும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. சொல்லப்போனா அவருடைய வீடியோக்கள் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நல்ல நல்ல கருத்துக்களும் வந்துட்டு இருந்துச்சு. rahul tiky அவரு ரொம்பவே ஃபன்னான வீடியோக்கள் எல்லாம் பதிவிடுவாரு. இவருடைய சமூக வலைதள பக்கத்தை அதனாலேயே நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க. ரசிகர்களை சிரிக்க வைக்கவே நிறைய வந்துட்டு இவரு நல்ல நல்ல கண்டென்ட் எல்லாம் வந்து பதிவிட்டிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு அவரு உயிரிழந்துட்டார் அப்படிங்கிற செய்தி வந்தது ரசிகர்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகிருக்கு. rahul tiky அவருக்கு நேத்து 10:30 மணி அளவுல ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துல அவரு அங்கேயே உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இவர் ஈரோட சேர்ந்தவர் தான். இவர் வந்து ஒரு பாலத்துல தான் பயணம் பண்ணியிருக்காரு. ரொம்ப வேகமா வந்திருக்காரு போல. அந்த இடத்துல இவருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்துல உயிரிழந்துட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. சொல்ல போனா இவ்வளோ சின்ன வயசுல இப்படி ஒரு விபத்து நடந்து இப்படி ஒரு இறப்பு வந்து கேள்விப்பட்ட எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா இவர் சமூக வலைதளங்கள்ல நிறைய வீடியோக்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காரு. ரொம்ப ஃபன்னா நிறைய வீடியோக்களை பதிவிட்டிருக்காரு. எல்லாரையுமே ரொம்பவே ரசிக்க வச்சிருக்காருன்னு சொல்லலாம். சினிமா கனவோட நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்த இவருக்கா இப்படி ஒரு விஷயம் நடக்கணும்னு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. இன்ஸ்டாவில பிரபலமான நிறைய பேர் வந்து இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. இப்ப அவருடைய குடும்பத்துக்கு நிறைய பேர் ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, பிக் பாஸ் சீசன் 8ல இருந்து jacqueline அவங்க வெளியே வந்துட்டாங்க. ஒரு சிலரால அதை வந்து ஏத்துக்க முடியல. jacqueline அவங்களுக்கு நிறைய ஆதரவெல்லாம் கொடுத்தாங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது. சொல்ல போனா அவ்வளவு தூரம் வந்து ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ள எல்லார்கிட்டையும் நல்ல ஒரு ட்ரஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ண ஒரு நபர் அப்படின்னா jacqueline அவங்கள சொல்லலாம். எல்லாருக்கும் பிடிச்ச ஒருத்தரா இருந்தாங்க. எதிர்பாராத விதமா, அதாவது மக்கள் ஓட்டிங்ல அவங்க உள்ள இருந்தாங்க. பிக் பாஸ் வந்து வச்ச டாஸ்க்ல வந்து அவுட் ஆகி வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில jacqueline அவங்க வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரசிகர்கள் நிறைய பேருக்கு அதிர்ச்சி. அதுல ஒரு தீவிர ரசிகை ஒருத்தவங்களுக்கு மன உளைச்சல் ஆயிட்டாங்களாம். உடல்நல கோளாறு ஏற்பட்டு மருத்துவமனையில அவங்கள சேர்த்திருக்காங்களாம். இப்ப சிகிச்சையில இருக்காங்க அப்படின்னு அந்த ரசிகை வந்து சேனல் தரப்ப சாடியும் jacqueline அவங்களுக்கு ஆதரவாகவும் ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க. உங்களை நம்பி ஷோ பார்த்ததுக்கு எங்க கொண்டு வந்து விட்டிருக்கீங்கன்னு பாத்தீங்களா? சைலண்ட் குயின் jacqueline அவங்க நிஜமா போர்க்குணம் கொண்டவங்க. தீபக், மஞ்சரி, அருண் நீங்களுமே இறுதி மேடைக்கு தகுதியானவங்க. உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்களை நான் சொல்றேன். நான் இப்ப நலமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பதிவிச்சிருக்காங்க. கையில ட்ரிப்ஸ் இறங்குற மாதிரி ஒரு புகைப்படத்தையும் பதிவிச்சிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் jacqueline அவங்களுக்கு இந்த அளவுக்கு ரசிகையா அப்படின்னு எல்லாம் சொல்லி எல்லாருமே அவங்கள வந்து பாராட்டி அவங்க கடைசி வரைக்கும் போனாலும் அவங்க வெற்றியாளர் தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.